எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடகராசி பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதாவது இந்த ஆண்டினுடைய கடைசி மாத ராசி பலன். சரிங்களா? இவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும், குறிப்பா யார் மூலமாக என்ன கிடைக்கும்? கடகம் பூசத்தை பொறுத்த வரைக்கும் கடகத்துடைய அதிபதி சந்திரன், பூசத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். இதனால் வரைக்கும் ராசிக்குள்ள இருந்த குரு பகவான் அதிசாரகதியில இருந்து பயிற்சியாகி வக்ரம் பெற்ற அமைப்புல தற்போது ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார் இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி மாதத்துடைய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருப்பாங்க. இரண்டாவது பகுதியில ஆறாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து மறைவாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா முதல் பகுதி ஓரளவுக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்களுக்கும் சரிங்க, வேலை அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சரிங்க, சிறப்பா இருக்கு. ஓரளவுக்கு மனசுல தன்னம்பிக்கையும் தைரியமும் மிகையாகவே இருக்கும் மாதத்திய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம சுக்கிரனும் புதனும் சேர்ந்து ஐந்தாம் இடமான புத்திஸ்தானத்துல உட்காந்துருக்கனால நல்ல ஒரு கிரியேட்டிவிட்டி அப்படின்றது தற்போது உங்ககிட்ட வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல நல்ல கற்பனை வளம் இருக்கும். எதையுமே ஒரு மாற்று கோணத்துல சிந்திக்கிறது, எதையுமே வித்தியாசமாக சிந்தித்து செயல்படுறது, அதே மாதிரி ஒரு வாட்டி தோத்து போனா கூட மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து வெற்றி பெறது, இது போன்ற தன்மைகளை இந்த காலகட்டங்கள் மிகையாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம மாத்திரிய முதல் பகுதியில சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து ஐந்தாம் இடத்துல உட்காந்து லாபஸ்தானத்தை லாபாதிபதி பார்ப்பார். ரெண்டுக்கும் பதினொன்னுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து லாபஸ்தானத்தை வலுப்பெற்று பார்க்கறது வருமானத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும் மாத்துடைய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும். இதனால் வரைக்கும் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கஷ்டப்பட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த கஷ்டங்கள் கண்டிப்பாக விலகும், தீரும். சரிங்களா? ஓரளவுக்கு வருமானம் லாபங்கள் சார்ந்த விஷயங்கள் தொழில்ல கண்டிப்பாக கிடைக்கும். போட்ட முதலீட்டை விட ஓரளவுக்கு அதிகமான லாபத்தை இந்த மாசத்துடைய முதல் பகுதி உங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக் கொடுக்கும். குறிப்பா டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இரண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்த்து வலுப்படுத்துறார்.
இந்த ஆறு எட்டாம் இடங்கள் வந்து குருவினுடைய பார்வையில இருக்கிறதுனால கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். அதே போல நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் ஒரு பக்கம் நல்லாவே வருங்க. ஆயினும் இன்னொரு பக்கம் செலவுகள் அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு பக்கம் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் செலவுன்றது ஆயிட்டே இருக்கும். இப்படிதான் இந்த காலகட்டங்கள் போகும். கஷ்டப்பட்டு கொஞ்சம் சேர்த்து வைக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் இடத்துல ராகு அமர்ந்து குருவினுடைய பார்வையில இருக்கனால கொஞ்சம் இந்த காலகட்டங்கள் எதிர்பாயணம் சம்பந்தப்பட்ட நபர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்க உண்டு உங்க வேலை ஒண்ணுன்னு இருந்தா எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அதே மாதிரி வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த முயற்சிகள், அங்க வந்து வேலை உத்தியோகம் படிப்பு சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்கள் சிறப்பாகவே இருக்கும். அதே போல ஓவராலா பாத்தீங்கன்னா மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் நான்காம் இடமான துலாத்துல புதன் இருப்பார். இரண்டாவது பகுதியில ஐந்தாம் இடமான விருச்சிகத்துல புதன் இருப்பார். ஸோ அப்போ புத்திசாலித்தனம் சிறப்பாகவே இருக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். ஓரளவுக்கு வெற்றியை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும். படிப்புல ஈடுபாடுகள் சற்று அதிகமாகவே இருக்கும். புதிய புதிய விஷயங்களை கத்துப்பீங்க. சரி, இந்த மாசம் இரண்டாவது பகுதி எப்படி இருக்கு? இரண்டாவது பகுதியில ஆறாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருப்பாங்க. சரிங்களா? இந்த இடத்த குருவும் தொடர்பு கொள்வார். அதாவது ஆறாம் இடத்தோட இந்த சிவராஜ யோகம் ஏற்படுறது கொஞ்சம் சிறப்பா சிறப்பில்லான ஒரு சிறப்பும் இருக்கு, சிறப்பில்லாத தன்மையும் இருக்கு. என்னன்னா நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். கடன் வாங்கி குடும்பத்துக்காக செலவு செய்வீங்க, குடும்ப உறவுகளுக்காக செலவு செய்வீங்க, அல்லது குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்காக கடன் படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. குடும்பத்துல ஒரு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தங்க நகைகள் சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் நீங்க க- பணத்தை செலவு செய்யறது, அல்லது கடன் வாங்குறது, அல்லது குடும்ப குடும்பத்திலுடைய நபருடைய படிப்பு செலவுக்கு சார்ந்த விஷயங்களுக்கு கடன் வாங்குறது. ஸோ இது போன்ற அமைப்புகளை இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது குடும்ப உறவுகள் சார்ந்த வழியாக செலவுகள் விரயங்களை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? எப்படி இருந்தாலும் செலவு அப்படின்றது குடும்பம் சார்ந்த வழியில, பிள்ளைகள் சார்ந்த வழியில கண்டிப்பாக உண்டு அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? ரெண்டாவது, இந்த இடத்த விட சனியும் செவ்வாயும் தொடர்பு கொள்வாங்க. அப்போ ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா சாப்பிட்ற சாப்பாட்டுல கொஞ்சம் அக்கறை நீங்க எடுத்துக்கணும். உடம்ப ஸ்திரமா நல்ல ஒரு உத்தியோக உத்வேகத்தோட வச்சுக்கணும். சரிங்களா? சாப்பிட்டோம் தூங்கணும்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தை வந்து நீங்க வந்து பார்த்துக்கிறது சிறப்பா இருக்கும். ஏன்னா முக்கியமான கிரகங்கள் எல்லாமே ஆறாம் இடத்தோட தொடர்பு கொள்றாங்க. சனி ஆறாம் இடத்தை பார்க்கிறார், குரு ஆறாம் இடத்தை பார்க்கிறார், செவ்வாயும் சூரியனும் ஆறாம் இடத்துல இருக்காங்க. டிசம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல போய் மறைவார். இப்போ முக்கியமான கிரகங்கள் எல்லாமே இந்த மாதம் இரண்டாவது பகுதியில ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால கண்டிப்பாக நீங்க ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கணும். கடன் வந்து ஓரளவுக்கு வச்சுக்கோங்க, அதிகமா வாங்காதீங்க. ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடனை வாங்காதீங்க. அதே மாதிரி வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் மறைமுகமான வழியில எதிர்ப்புகள் அதிகரிக்கும்.
பிடிக்காத சூழ்நிலையில பிடிக்காத நபர்கள் மத்தியில கொஞ்சம் பணிபுரிகின்ற தன்மையை கொடுக்கும். அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் வாழ்க்கை. என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு யோசிக்க கூட தோணும் நிறைய பேருக்கு. சரிங்களா? ஸோ இது போன்ற அமைப்புகளும் இந்த மாதம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கொஞ்சம் வந்து இது எல்லாத்தையுமே பொறுமையா நிதானமா கையாளுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கோங்க ஃபர்ஸ்ட். சரிங்களா? வெளியில சாப்பிட்றத முடிஞ்சிருக்க குறைச்சிக்குங்க. ஹெல்த்தியான உணவுப் பொருட்களை சாப்பிட்றத பழக்கப்படுத்திக்கங்க. நிச்சயமாக சிறப்பாகவே இருக்கும். சரிங்களா? மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.